சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிற மிக முக்கியமானது. இன்று வரையில நாங்கள் அதை தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறோம். இந்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதை நாங்க அது ஆனா நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான முழு அதிகாரம் இருக்கும் பொழுது நம்ம தட்டி கழிக்க கூடாது. 1931வது ஆண்டு ஆங்கிலேயர் காலத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதுக்கு பின்னாடி எத்தனையோ கட்சிகள் இங்க நம்ம இந்தியாவில் ஆண்டாலும் கூட இதுவரையில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. அது என்பது ரொம்ப வருத்தத்தக்க செய்தி. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் சொல்லி நம்ம காலம் தாழ்த்துவது மிகப்பெரிய தவறு. சாதிவாரி கணக்கெடுப்பை ஊராட்சிகளே நடத்த வேணும், நடத்தலாம்னு கூட அந்த அமைப்புகளுக்கு கூட அதிகாரம் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம அவையில தொடர்ந்து ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. பீகார்ல சாதிவாரி கணக்கு நடத்தப்பட்டது, கர்நாடகாவில் நடத்தப்பட்டது. அந்த பீகார்ல நடத்தப்பட்டதுல உச்ச நீதிமன்றம் தடை செய்யப்பட்டதாக ஒரு தவறான செய்தி சொல்லப்படுகிறது. அது தடை செய்ததாக எங்கேயும் சொல்லல. அதுல அந்த அளவை அதிகப்படுத்தியதுதான் தவறு என்று அதை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அது எந்த இடத்துலையும் எந்த ஜட்ஜ்மெண்ட் உச்ச நீதிமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை பீகாரில் நடத்தியது தவறு என்று சொல்லப்படவில்லை. அது தவறு என்ன சொல்லியிருந்தா நம்ம இங்க நம்ம நடத்தவில்லை. அவங்க அந்த இடஒதுக்கீட்டுடைய அளவை அதிகப்படுத்தி தான் தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த மாபெரும் அவையில சாதிவாரி கணக்கு நடத்த மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று ஒரு தோற்றத்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கிற சில பேர் பேசுற கருத்து, அந்த கருத்துக்களை அவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்க
நீங்க பேசுனதையா நீக்க சொல்றீங்கன்னு இல்ல, ஜாதி வாரி கணக்கெடுப்ப தமிழக அரசு எடுக்கணும்னு உங்க கோரிக்கையை வச்சிருக்கீங்க, அதை நீக்க சொல்லலையே.
அவங்க வச்சிருக்கிறோம் ஐயா, அதான் நீக்க சொல்லுங்க. இங்க பேசுறவங்க உச்ச நீதிமன்றம் பீகார்ல கொடுத்த பீகார் அதான் நீதிமன்றம் பீகார் சட்டம், பீகார் மாநில அரசு எடுத்த அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு.
இல்ல மாண்புமிகு உறுப்பினர், பீகார்ல மக்கள் தொகை கணக்கெடுக்கல, மக்கள் தொகை சர்வே எடுத்தாங்க. சர்வே எடுத்ததுனா சர்வே வேற, மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேற. சர்வே தேர்தல் அறிக்கை, தேர்தலுக்கு முடிஞ்ச உடனே ஒரு சர்வே சொன்னாங்கல்ல, அதே போலதான் சர்வே இருக்கும். மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது ஆப்டர் ஜட்ஜ் அந்த நம்ம தேர்தல் வாக்கெல்லாம் எண்ணின பிறகு வந்திருக்குல்ல, அதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் சர்வேக்கும் உள்ள டிஃபரன்ஸ். பதிவு பண்ணிட்டு போதும் போதும், உட்காருங்க.
இல்ல, ஜாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே, சர்வே நீங்க பேசுங்க. அதனாலதான் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் எல்லா இடத்துலயும் எடுக்கல, அத ஒரு எம்பி சொன்னார், நீ சொன்னது அதுதான்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, நாங்க பேசுற நோக்கத்தை தயவு செய்து சீர்குலைக்காதீங்க.
சர்வே நிதானமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேசுங்க.
நான் சொன்னது பீகாரில் எடுக்கப்பட்டதுக்கு நீதிமன்றம் தடை விதித்ததாக இங்கே சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள். அதான் குறிப்பிட்டு நீக்கணும்னு சொன்னேன். சாதி கணக்கெடுப்பு எடுக்காதீங்க.
பீகார் உயர் நீதிமன்ற ஜட்ஜ்மெண்ட் அதை நீக்க முடியாது.
இங்க அதை பேசணும் நீக்க சொல்றேன்.
பீகார் நீங்க சொன்னது உச்ச நீதிமன்றத்தில் நீக்கலைன்னு சொல்றீங்க.
இல்லைங்க, நீதிமன்றம், நான் சொல்றது நீதிமன்றத்தில்.
பீகார் உயர் நீதிமன்றத்துல அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. அது வேணா உங்களுக்கு தர சொல்றேன், உட்காருங்க. நான்.